தலைப்பு செய்திகள்.
தையிட்டி விகாரை போராட்ட விவகாரம் 1.5 வருடத்தின் பின் ஆரம்பமாகும் விசாரணை. சந்திவெளி படுகொலை, 4 பேருக்கு மரண தண்டனை. யாழில் சீன சொக்லேட் வைத்திருந்தவருக்கு அபராதம். உரிமைகளிற்கான எங்களின் போராட்டத்தை இனவாதமாக அர்த்தப்படுத்த வேண்டாம். லண்டன் விமான நிலையத்தில் தீ விபத்து, பயணிகள் வெளியேற்றம்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறையினால் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பில் 1.5 வருடத்தின் பின்னர் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரி கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் திகதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டிருந்த ஜனநாயக ரீதியான போராட்டத்தின் போது பலாலி காவல்துறையினரால் அராஜகமாக அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டு சட்டவிரோத கைதுகள் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் 8 பேரினால் காவல்துறையினருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. எனினும் காரணம் எதுவுமின்றி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாடு கோவைகள் யாழ் பிராந்திய காரியாலயத்திலிருந்து கையேற்கப்பட்டு 1.5 ஆண்டுகளாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இந்நிலையில் 1.5 ஆண்டுகள் கடந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு காரியாலயத்தில் நேற்றைய தினம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தையிட்டி விவகார செயற்பாடு குறித்து நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்த நிலையிலே இந்த விசாரணை நேற்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சந்திவெளியில் 2007ஆம் ஆண்டு ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு மரணத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கிரான் மற்றும் சந்திவெளி பிரதேசங்களைச் சேர்ந்த நால்வருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரபாகரன் வெள்ளிக்கிழமையன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். கடந்த 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் திகதி சந்திவெளியை சேர்ந்த மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் T56 ரக துப்பாக்கியால் அந்த பகுதியில் இயங்கி வந்த ஆயுத குழு ஒன்றை சேர்ந்தவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக சந்திவெளி மற்றும் கிரான் பிரதேசங்களை சேர்ந்த கிருஷ்ணரூபன், திருச்செல்வன், பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய 4 பேரை ஏறாவூர் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். குறித்த வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமையன்று மேல் நீதிமன்ற நீதிபதி TJ Prabhakaran குறித்த 4 பேரும் குற்றவாளிகள் என இனங்கண்டு கொண்டதை அடுத்து அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார்.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்ட சீன சாக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு 64,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் கி. அஜந்தன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அனுமதியற்ற வகையில் இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்ட உரிய ஆவணங்களின்றி சீன சாக்லேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்தமை கண்டறிந்தனர். அவற்றினை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். குறித்த வழக்கு வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை கடை உரிமையாளர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் 64,000 ரூபாய் அபராதமும் விதித்தமை குறிப்பிடத்தக்கது. உரிமைகளுக்கான எங்களின் போராட்டத்தை இனவாதமாக அர்த்தப்படுத்த வேண்டாம் என்று நாங்கள் தென்னிலங்கை மக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என தையிட்டியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்களில் ஒருவரான சுகுமார் சாருஜன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நில உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உட்பட பல அரசாங்கங்கள் எங்கள் நிலங்களை எங்களிடம் தருவதாக உறுதியளித்தன. ஆனால் இது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இலங்கையின் அரசமைப்பின் ஊடாக பௌத்த மதத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரமே இந்த விவகாரம். இலங்கையின் அரசமைப்பின் ஊடாக பௌத்த மதத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரமே இந்த விவகாரம் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க முடியாதவைக்கு காரணம் என நாங்கள் கருதுகின்றோம். இவை எங்கள் மூதாதையரின் நிலங்கள். அங்குள்ள பௌத்த ஆலயத்தின் மதகுரு கூட இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது என்பதை ஏற்றுக்கொண்டுள்ளார். ஆனால் அவர் இதனை பொதுவெளியில் தெரிவிக்க தயங்குகின்றார். எங்களின் இந்த போராட்டம் சிங்கள மக்களுக்கோ அல்லது பௌத்த மதத்திற்கோ எதிரானது இல்லை. எங்கள் நிலங்களை மீளப் பெறுவதற்காகவே நாங்கள் போராடுகின்றோம். உரிமைகளுக்கான எங்களின் போராட்டத்தை இனவாதமாக அர்த்தப்படுத்த வேண்டாம் என நாங்கள் தென்னிலங்கை மக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்று அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் பரபரப்பான விமான நிலையமாக லண்டனில் உள்ள ஹீத்ரோ சர்வதேச விமான நிலையம் உள்ளது. இங்கிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் உலகின் பல்வேறு நகரங்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த விமான நிலையத்திற்குள் மின்சாரம் வழங்கக்கூடிய துணை மின் நிலையத்தில் நேற்று இரவு 11:23 மணிக்கு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் கடுமையான புகை மூட்டமாக இருந்தது. இதனையடுத்து 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வாகனங்களில் விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பல மணி நேரம் போராடி அவர்கள் தீயை அணைத்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக விமான நிலையத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து 150க்கும் மேற்பட்ட பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். 200 மீட்டர் சுற்றளவுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது.
ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு வந்த விமானங்கள் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டன. விமான நிலையத்திற்கு பயணிகள் யாரும் வர வேண்டாம் என்றும் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு விமானம் புறப்படும் நேரத்தை உறுதி செய்து கொள்ளுமாறும் பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் விமான பயணிகள் தவிப்புக்கு உள்ளாகினர். விமான நிலையம் அருகிலிருந்து 16,000க்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருளில் மூழ்கியது. தீ விபத்திற்கான காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. இது தொடர்பான விசாரணைகள் மேலும் நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் யஷ்வந்த் வர்மா. இவர் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். இதனால் அவர் டெல்லிக்கு ஒரு வீட்டில் குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். சமீபத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா வெளியூருக்கு சென்றிருந்தார். அப்போது அவரது வீட்டில் தீப்பிடித்தது. அந்த தீ விரைவாக பரவி மாடிக்கும் பரவியது. இதனால் அவர்கள் குடும்பத்தினர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு படை வீரர்கள் அவரது வீட்டிற்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் தீ அணைக்கப்பட்டது. பின்னர் தீயணைப்பு படை வீரர்கள் நீதிபதி வீட்டின் ஒவ்வொரு அறையாக சென்று முழுமையாக தீ அணைந்து விட்டதா என ஆய்வு செய்தனர். தீயணைப்பு வீரர்கள் ஆய்வின் போது அறைகளில் சில பெட்டிகளில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதை கண்டதும் தீயணைப்பு வீரர்களும் போலீசாரும் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இது பற்றி உச்ச நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இது பற்றி விசாரணை நடத்தியுள்ளார். பிறகு கொலிஜியம் உறுப்பினர்களுடன் ஆலோசனை செய்தார். அதன் அடிப்படையில் டெல்லி உயர் நீதிபதி பதவியில் இருந்து யஸ்வந்த் வர்மா விடுவிக்கப்பட்டார். மீண்டும் அவர் அலகாபாத் நீதிமன்றத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே நீதிபதி வீட்டில் இருந்த பணத்தின் மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. தீயை அணைக்கும் பணியின் போது நீதிபதியின் வீட்டில் கட்டை கட்டையாக பணமும் நகைகளும் இருந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் தீயணைப்பு வீரர்கள் அளித்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு சென்று பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். இதில் நீதிபதி வீட்டில் ரூபாய் 11 கோடி பணம் எரிந்து விட்டதாகவும் மேலும் ரூபாய் 26 கோடி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வரலாற்றில் இன்று.
1965 இலங்கையில் தமிழரசு கட்சியுடன் இணைந்து டட்லி சேனநாயக்க தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைத்தது. 2013 தாய்லாந்தில் பர்மிய அகதி முகாம் ஒன்று தீப்பிடித்ததில் 37 பேர் உயிரிழந்தனர், 200 பேர் காயமடைந்தனர். 2016 பிரசல்சு வானொலி நிலையத்தில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 32 பேர் கொல்லப்பட்டனர்.
2017 பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டனர், 20 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.